தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஹல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பிரதமர் மோடி தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார். மூத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடனான இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பாலா, டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் இல்லத்தில் தற்பொழுது முக்கிய ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக பாகிஸ்தானுடைய தீவிரவாத போக்கிற்கு எதிராக இந்தியா எடுக்க உள்ள அந்த கமாண்டோ நடவடிக்கைகள் குறித்த ஒரு ஆலோசனையை தற்பொழுது பிரதமர் மோடி தலைமையில் முக்கிய ஆலோசனையாக லோக்கல் மார்க் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் நடைபெற்று வருகிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோரும் முப்படைகளுடைய தலைமை தளபதியான அனில் சௌஹான், ராணுவ விமானப்படை மற்றும் கப்பற்படையினுடைய தளபதிகள் ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பிற்பகல் மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய தலைமையில் பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் கூட்டம் என்பது குறிப்பாக ராணுவ மற்றும் விமானப்படை மற்றும் கடற்படையினுடைய தளபதிகள் குறிப்பு சார்பாகவும் என்எஸ்ஜி கமாண்டோ போன்ற படைகளினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்ற ஒரு முக்கிய ஆலோசனை என்பது இன்று பிற்பகல் நடைபெற்ற நிலையில் அது தொடர்பான ஒரு ஆலோசனையை அந்த என்ன ஆலோசிக்கப்பட்டது, குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் அந்த தீவிர தேடுதல் வேட்டையினுடைய தற்போதைய நிலை என்ன, அடுத்ததாக நடத்தப்பட உள்ள அந்த கமாண்டோ ஆபரேஷன் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் நடத்தப்பட உள்ள தாக்குதல் குறித்தும் தற்பொழுது இவர்கள் பிரதமர் மோடிக்கு விவரித்து வருகிறார்கள். கூடிய விரைவிலேயே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான ஒரு தாக்குதல் இருந்து நடைபெற வேண்டும், தீவிரவாதிகள் மறைவிடமாக கருதப்படும் பகுதியில் ஒரு கமாண்டோ ஆபரேஷன்களை நடத்துவது தொடர்பாகவும் இந்த ஒரு கூட்டத்தில் தற்பொழுது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக இந்தியாவினுடைய மூத்த படைகளுடைய தளபதிகள் பங்கேற்கும் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது மிக முக்கியமாக பார்க்கும். நாளை நாளை காலை பதினோரு மணிக்கு பாதுகாப்பிற்கான மத்திய அமைச்சரவை கூட்டமும் அதனைத் தொடர்ந்து மத்திய மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கும் அமைச்சரவை கூட்டமும் நடைபெற்று வரும் நடைபெற்ற ஒரு நிலையில் அந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் இந்த கமாண்டோ ஆபரேஷன் தொடர்பாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டு அதனுடைய ஒரு முன்னேற்றமாக முன்னோட்டமாகத்தான் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.